Hello viewers, welcome back to MaazzTamilView. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறது என்னென்னா, இந்த உலகத்திலே காணப்படுற ரொம்பவே வியர்டான, ரேரான, அது மட்டும் இல்லாமல் அன்பிலீவபிளான மீன் இனங்களை பற்றி தான். ஸோ இந்த மீன் இனங்களை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சயின்டிஸ்ட்டுக்கே புரியாத லெவல் ஆஃப் வியர்ட்னஸை வச்சிருக்கு. ஸோ அந்த மீன் இனங்கள் என்னென்னு சொல்லி இன்றைக்கி நம்ம டீப் ஓஷனோட இந்த மிஸ்ட்ரியை பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்க்க போகிறது என்னென்னா, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ரொம்ப விசித்திரமான உயிரினங்களில் ஒன்றான பிளப் ஃபிஷ்னு சொல்லக்கூடிய ஒரு மீன். இந்த மீன் முக்கியமாக ஆஸ்திரேலியா, அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து கடல் அடியில் தான் வாழுது. இது கடல் ஆழத்தில் இருக்கிறப்ப இதோட உடல் ரொம்பவே சிம்பிளாக, சாதாரணமாக, இயல்பாக தான் இருக்கும். ஆனால் சர்ஃபஸுக்கு எடுத்து வரப்ப அதோட உடல் சாஃப்ட் ஜெலி மாதிரி மெல்ட் ஆகிடும், திடமாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை கொடுக்குது. ஸோ அதனால தான் சிலர் இது இந்த உலகத்தோடைய மிகவுமே அக்லியான ஒரு தோற்றம் கொண்ட மீன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மீன் மற்ற மீன்களை போல எலும்புல இல்லாம சாஃப்ட் டிஷ்யூஸால மட்டுமே உருவாகி இருக்கு. ஸோ ஆழத்துல இருக்கிறப்ப அங்க இருக்கிற ப்ரெஷர் காரணமா அதோட வடிவிலிருந்து அது பாதுகாப்பா இருக்கும். அது சர்ஃபஸ்ல கொண்டு வரப்ப அங்க ப்ரெஷர் ரொம்பவே குறையும். ஸோ அதனால அதோட முகம் மற்றும் உடல் முறையா இருக்க முடியாது, அது டிஃபார்ம் ஆகுது. ஸோ உண்மையிலே இந்த பிளப் ஃபிஷ்ஷை சொல்ல போனோம்னா இது டீப் சீல பர்ஃபெக்டா அடாப்டான ஒரு கிரியேச்சர்னு சொல்லலாம். நேச்சர்ல இந்த மாற்றம் தான் இதோட விசித்திரமான தோற்றத்துக்கும் காரணமா இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகானதும் அதே சமயத்தில் ரொம்பவே விசித்திரமானதுமான ஒரு மீன் தான் இந்த லீஃபி சீ ட்ரகன்னு சொல்லக்கூடிய மீன். இந்த மீனோட உடல் முழுக்க பார்த்தீங்கன்னா இலைகள் மாதிரி மெல்லிய சின்ன சின்ன ஃபின்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அது அதோட உடம்பு முழுக்க மூடி அதை சீவீட் மாதிரியே தோற்றத்தை கொடுக்கும். ஸோ அதனாலே கடற்குள்ளே இருக்கிற ப்ரெடட்டர்ஸுக்கு இதை கண்டுபிடிக்க முடியாது. அதுவே இதோட சர்வைவலுக்கான மூல காரணம்னு சொல்லலாம். அண்ட் இதோட நிறம் பார்த்தீங்கன்னா ஒளிரக்கூடிய பச்சை நிறத்திலையும் அது மட்டும் இல்லாமல் பழுப்பு கலவை மாதிரியும் இருக்கும். ஸோ இது மெதுவாக சுழற்சி மாதிரி கடல்ல ஃப்ளோட்டிங் சீவீட் போலவே நகரும். ஸோ நேராக பார்க்குறப்ப இது கடல்ல ஒரு புல் தலை மாதிரி தான் இருக்கும். அதனால எதிரிகளுக்கு இதை கண்டுபிடிக்க முடியாது. அண்ட் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப வித்தியாசமான ஒரு மீன் என்னன்னா பேரலை ஃபிஷ்னு சொல்லக்கூடிய மீன். ஸோ இதோட சிறப்பு என்னென்னா இதோட தலை முழுக்க டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், அதாவது பார்க்குறதுக்கு கண்ணாடி மாதிரியே இருக்கும். என் தலைக்குள்ள ரெண்டு மிகப்பெரிய கண்கள் இருக்கு. அந்த கண்கள் பார்த்தீங்கன்னா மேலே பார்க்குற வகையில இருந்திருக்கும். ஸோ அதனாலே அது மேல் நோக்கி வரக்கூடிய மீன்கள் இல்லைன்னா கடல் உயிரினங்களை கண்டுபிடிச்சு அதோட இரையா எடுத்துக்கொள்ள ஈஸியா இருக்கும். இந்த மீன் பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா கடலோட ஆழத்துல தான் இருக்கும். 600ல இருந்து 800 மீட்டர் ஆழத்துக்கு கீழே தான் இருக்கும். அதோட காரணம் என்னன்னா அங்க வெளிச்சம் எதுவுமே இல்லாததால அதோட கண்ணை சேஃப்டியா டிரான்ஸ்பரண்ட் டொம்ல பாதுகாக்க முடியுமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட வெளிச்சம் மிக குறைவுன்றதால அதோட கண்களை பாதுகாத்து அதோட இரையை தேடிக்கொள்ளவும் இதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா இதோட உடல் ரொம்ப மென்மையான நெகிழ்வானதா இருக்கும். அதனால இது டீப் சீல சுழற்சி செய்து சத்தம் இல்லாம செல்ல முடியுமா இருக்கும். உண்மையிலே இதை பாக்குறப்ப இது ஒரு விஞ்ஞான கற்பனை படத்துல இருந்து வந்த மீன் மாதிரியே இருக்கும்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆழ்கடல்ல கொடூரமான ஒரு வேட்டைக்கார மீனை பற்றி. அதுதான் ஃபேங் டூத் ஃபிஷ்னு சொல்லப்படுது. ஸோ இதோட உடல் பார்க்கறதுக்கு ரொம்பவே சின்னதாக இருக்கும். சுமார் 15 சென்டிமீட்டர் மட்டுமே தான் இதோட உடலோட க்ரோத் இருக்கும். ஆனால் இதோட பல் அமைப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே கொடூரமாக இருக்கும். இதோட வாய்க்குள்ளே இருக்கிற ஃபெங் டூத் பார்த்தீங்கன்னா அதோட உடல் அளவை விட ரொம்பவே பெருசாக இருக்கும். அதனால இதை சிலர் ஒக்ரோ மீன்னு சொல்லி கூட சொல்கிறாங்க. ஸோ இந்த பல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆழ்கடல்ல இருட்டில் வேட்டையாடுறப்ப இரைகளை பிடிக்க ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குது. உண்மையிலே இதில் பற்களை பார்க்குறப்ப பயம் வர அளவுக்கு கொடூரமாக இருக்கும். ஏன்னா இந்த மீன் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே இருட்டான ஆழ்கடல்ல வெளிச்சம் இல்லாத இடத்துல தான் வாழுது. ஸோ அதனாலே இந்த இடத்துல வேட்டைக்காரர்களுக்கு ராஜாவா இருக்கிறது இந்த மீன்னு சொல்லலாம். இதோட உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா வளைஞ்சு நகரக்கூடிய வகையில தான் இருக்கும். ஸோ ஆழ்கடல்ல அழுத்தம் காரணமாக இதோட சாஃப்ட் டிஷ்யூக்கள மிகப்பெரிய பற்களை பாதுகாத்து வேட்டைக்காகவே பர்ஃபெக்டா அடாப்டான ஒரு கிரியேச்சர்னு இதை சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த உலகத்திலேயே ரொம்பவே அரிதாக காணக்கூடிய ஒரு மீன் தான் பனிக்கடல் மீன், அதாவது ஐஸ் ஃபிஷ்னு சொல்லப்படுது. இதோட ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னா இதோட ரத்தம் வெள்ளை நிறத்துல இருக்கும். இதோட உடல்ல பாத்தீங்கன்னா ரெட் பிளட் செல்ஸ் இல்லை, அதனாலே இதோட ரத்தம் பார்க்கறதுக்கு டிரான்ஸ்பரண்ட் மாதிரி தெரியும், அதாவது ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசிங் கோல்ட் வாட்டர்ல தான் வாழுது. இது வாழ்ற இடத்தோட கடல் நீர் வெப்பம் பார்த்தீங்கன்னா -2 பாகை செல்சியஸ் வரை இருக்கும். இருந்தாலுமே இது உயிரோட இருக்குது. ரத்தம் இல்லாம ஆக்சிஜனை நீர்ல இருந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திறனை கொண்ட மீன்னு சொல்லலாம். அதாவது இது ஹீமோகுளோபின் இல்லாம கூட உயிரோட வாழுது. அண்ட் இதோட உடல் பார்த்தீங்கன்னா அதோட அடாப்டேஷனை பார்க்குறப்ப நேச்சரோட திறமையை நமக்கு உணர முடியும். இந்த உலகத்தோட எக்ஸ்ட்ரீமான என்வாயர்மெண்ட்ல கூட உயிர்கள் வாழ முடியுமான்னு கேட்குற கேள்விக்கு இது ஒரு மிகப்பெரிய பதிலா இருக்குது. அண்ட் இந்த மீன் பார்த்தீங்கன்னா டீப் சீல சுழற்சி செய்து மெதுவாக நகரும். அது மட்டும் இல்லாம இதை ஏதாவது ஒரு மீன் வேட்டையாட வாரப்ப சுலபமா அதுக்கு கண்டுபிடிக்க முடியாம மறைஞ்சு போயிடும். உண்மையிலே இந்த ஐஸ் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா நேச்சரோட கைவசம் இருக்கக்கூடிய ஒரு அதிசயம்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு கோஸ்ட்னு சொல்லலாம். அதுதான் கோப்ளின் ஷார்க். இதோட மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னா இதோட வாய் ரொம்பவே நீளமா விரித்து உடனே இரையை பிடிக்க முடியும். ஸோ அந்த இரை பார்த்தீங்கன்னா அதை நெருங்குறப்ப அந்த வாய் அடிக்கடி ரொம்பவே வைடாக ஓப்பன் ஆகி லைட்னிங் ஸ்பீட்ல அதை கடிக்கும். ஸோ அதனால இது ஆழ்கடல்ல வேட்டை செய்யறப்ப மிகச்சிறந்த வேட்டைக்காரனா இருக்குது. இதோட முகம் பார்த்தீங்கன்னா பிங்க் வெள்ளை நிறத்துல இருக்கும். உடல் முழுக்க நுனிகள் மற்றும் ரிங்கிள்ஸ் நிறைஞ்சிருக்கும். அதனாலே விஞ்ஞானிகள் இதை லிவிங் ஃபொசில்ஸ்னு சொல்றாங்க. ஏன்னா இது பல கோடி வருடங்களா கடல்ல வாழ்ற பழைய ஷார்க் வகைன்னு சொல்லலாம். இதோட உடல் ரொம்பவே மென்மையாகவும் நீருக்குள்ள வலையாக செல்லும் வகையிலையுமே உருவாகி இருக்கு. ஸோ இது சர்ஃபஸ்க்கு ரொம்பவே ரேராக தான் வருது. அதனாலே இது நமக்கு தெரியாது. டீப் சீல இருக்கக்கூடிய ஒரு கோஸ்ட் ஷார்க்னு இது சொல்லலாம். உண்மையிலே கொப்ளின் ஷார்க்கை பார்க்குறப்ப நேச்சர்ல கடல் ஆழத்துல உருவாக்கக்கூடிய விசித்திரங்களை நமக்கு உணர முடியுமா இருக்கும். இது கற்பனைக்கு மேலான ஒரு லிவிங் கிரியேச்சர்னு சொல்லலாம்.
அண்ட் லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ரொம்பவே விசித்திரமான மீன் எதுனா ரெட் லிப்ட் பெட் ஃபிஷ்னு சொல்லக்கூடிய ஒரு மீன். இதோட விசித்திரம் என்னன்னா இதோட உதடுகள் பார்த்தீங்கன்னா மனிதர்களோட உதடுகள் மாதிரி இருக்கும். அதாவது ரெட் கலர் லிப்ஸ்டிக் போட்ட ஒரு மனிதனோட உதடு மாதிரியே இருக்கும். இதோட முகம் பார்த்த உடனே இது ஒரு மீனா இல்லைன்னா ஹியூமனானு சொல்லி நாம நினைப்போம். அண்ட் இதுக்கு ஸ்விம்மிங் பண்ண தெரியாது. அதுக்கு பதிலாக இது என்ன பண்ணுன்னா இதோட ஃபின்ஸை யூஸ் பண்ணி கால்கள் மாதிரி பயன்படுத்தி கடலோட தளத்துல நடக்கும். அதனால இது சீ ஃப்ளோர்ல மெதுவாக மூவ் ஆகுது. இரையை பிடிக்கவும் ப்ரெடட்டர்ஸ்லேருந்து தப்பவும் முடியும். இந்த மீன் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கலப்பகோஸ் தீவுகளில் தான் இருக்குது. இது ரொம்பவுமே ரேராக பார்க்கக்கூடிய ஒரு மீன்னு சொல்லலாம். அதனாலே டீப் சீல வாழக்கூடிய விசித்திரமான உயிரினங்கள்ல ஒன்றாக இது கருதப்படுது. ஸோ காய்ஸ், இதுதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே ரேரான வியர்டான ஃபிஷ்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்க்குறப்ப இதெல்லாம் மீனான்னு சொல்லி வியக்க வைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய கிரியேச்சர்ஸ் தான் இது. நேச்சர் நமக்கு காட்டக்கூடிய கிரியேட்டிவிட்டிக்கு இது ஒரு ஃபுல் ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய கிரியேச்சராக இருக்குது. ஸோ இந்த கிரியேச்சர்ஸ்லேயே எது உங்களுக்கு ரொம்பவே வியர்டாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.